ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, அருள்வாக்கு குறி சொல்வதற்கு முக்காலம் உணர்ந்து துல்லியமாக அருள்வாக்கு குறி சொல்ல மற்றும் ஜன விஷயங்கள் ஏற்படுத்த வாக்கு சித்தியை தரும் ஒரு சக்தி வாய்ந்த உச்சிஷ்ட காளி உபாசனை தைலம். இது எப்படி செய்கிறது, இது எப்படிலாம் என்ன மாதிரியான விஷயத்துக்குலாம் நீங்கள் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த உபாசனை தைலம் வந்து என்ன மாதிரியான விஷயத்துக்குள்ள பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து நாங்கள் காளி அருள்வாக்கு சொல்லாம்ட்டு இருக்கிறோம், ஆனால் வந்து சொல்லிக்கிற அளவுக்கு வந்து அந்த மருளுங்கிறது நிற்க மாட்டேங்குது சாமி, எங்களுக்கு அது இயற்கையாக வந்தது, ஆனால் வந்து ஒரு ஜனவசி ஏற்படுத்த மாட்டேங்குது. ரெண்டாவது வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், எங்களுக்கு வேண்டாத நபர்கள் வந்து எதனாவது ஒரு தேவையில்லாத விஷயங்கள் செஞ்சுட்டே இருக்காங்க, எதனாவது கட்டுக்கிட்டு போட்டு விட்டுறாங்க சாமி, இதுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரிய மாட்டேங்குது, என்ன சாமி பண்ணுறதுன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த தைலத்தை நீங்கள் முறையாக செய்து பிரயோகப்படுத்திட்டு வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு பலன் வந்து கை மேலேயே நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு நல்ல ஒரு அபரிவிதமான ஆற்றல் கொண்ட இதுதான் இது, சரிங்களா? அந்தளவுக்கு அபரிவிதமான ஆற்றல் கொண்ட தைலம் தான் இது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மூன்றாம் முறை நாள் அன்றைக்கி இதை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். மூன்றாம் முறை நாள் அன்றைக்கி காலையில் சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே எட்டி விதை, வில்வ மரத்தினுடைய விதை, அழிஞ்சி விதை, வெள்ளெருக்கன் விதை, வேப்ப மரத்தினுடைய விதை, இந்த 5 விதைகளையும் வந்து முறையாக ஒன்றா கூட்டி குழித்தைலம் இறக்கணும், சரிங்களா? எப்படி குழித்தைலம் இறக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் ஒரு நாளைக்கு லைவ் வீடியோவில் காட்டுறேன். இப்போதைக்கு நீங்கள் தெரிஞ்சுக்குங்க, சரிங்களா? ஏதாவது ஒரு ஆணைக்கன் பட்ட சட்டிக்குள்ளே வச்சு முறையாக சீலை செய்து இதை வந்து குழி தோண்டி உள்ளுக்குள்ளே அதை அதுக்கு மேலே மண்ணை அதுக்கு மேலே வரட்டியெல்லாம் போட்டு வச்சு குழித்தைலம் இறக்கி முறையாக எடுத்து இதை வந்து நல்லா வடிகட்டி அந்த தைலத்தை மட்டும் பத்திரமா வந்து சேகரித்து வச்சுக்கணும். சேகரித்து வச்சுக்கிட்டு அது கூட வந்து 5 விதமான வாசனை திரவியங்கள், அது கூட சிறிதளவு துருசு, சிறிதளவு அஞ்சனக்கல், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து மீண்டும் வந்து நல்லா இது பண்ணிக்கணும். நல்லா கலந்து நல்லா வந்து தைலம் மாட்டம் நீங்கள் இது பண்ணி வச்சுக்கணும். இது பண்ணிவிட்டு என்ன பண்ண கேட்டிங்கன்னா, ஒரு கண்ணாடி பவுல்லையோ இல்லை ஒரு பீங்கான் பவுல்லையோ நீங்கள் முறையாக சேகரித்து வச்சுக்கிட்டு ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கிறீங்க. அதாவது தளவாழை இலை விரித்து அதற்கு மேலே பச்சரிசி மாவு கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைந்து இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் அந்த தைலத்தை வச்சுட்டு இழுப்பெண்ணையில் தீபம் ஏற்றிக்கணும். 3 இழுப்பெண்ணெய் தீபம் முக்கோண வடிவில் 3 இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக அதற்கு உண்டான படையலெல்லாம் போட்டுட்டு சக்தி வாய்ந்த உச்சிஷ்ட காளியினுடைய மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை ஒரு 1008 ஒரு உச்சாடனம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி காலை மாலைன்னு சொல்லி 2 நேரம் 16 நாட்கள் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். 16 நாட்கள் பூஜை செய்து நீங்கள் ஒரு வெண்பூசணிக்காய் சுற்றி உடச்சி போட்டுட்டு இந்த தைலத்தை எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது உங்களுக்கு எப்போவெல்லாம் வந்து அருள்வாக்கு குறி சொல்கிறீங்களோ, இப்போ ஒரு சிலர் வந்து செவ்வாய் வெள்ளி சொல்லுவாங்க, ஒரு சிலர் அமாவாசை பௌர்ணமி சொல்லுவாங்க, ஒரு சிலர் தினமுமே சொல்லுவாங்க.
இப்போ நீங்கள் எப்படியெல்லாம் பூரா அருள்வாக்கு குறி சொல்கிறீங்களோ அப்போவெல்லாம் வந்து இந்த தைலத்தை உங்களுடைய உள்ளங்கைகளையும் உள்ளங்கால்களையும் நல்லா தடவிக்கணும். நல்லா தடவிட்டு உட்கார்ந்து அருள்வாக்கு குறி சொல்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அபரிவிதமான ஜனவசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், நல்ல ஒரு வாக்கு சித்தியை ஏற்படுத்தி கொடுக்கும், நல்ல ஒரு துல்லியமான குறி வந்து ஓடும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஆற்றல் கொண்ட மை இது. அந்த அளவுக்கு அற்புதமான ஆற்றல் கொண்ட தைலம் இது. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.